بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. இப்போது பேசிய பட்ட வகுப்பு மாணவர் நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியில் இந்த வருடம் ஆலிம் பட்டம் பெற இருக்கிறார். அல்லாஹ் அவரை கபூல் செய்வானாக. அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவதனுடைய மகத்தான பல்வேறு சிறப்புகளை குறித்தெல்லாம் அவர்கள் சொல்ல நாம் கேட்டோம். ஸலவாத்து என்பது நம்முடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு அம்சம். இன்னும் சொல்ல போனால் இந்த வெள்ளிக்கிழமை அன்று அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதும்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டி இருப்பதெல்லாம் நாம் அறிந்த செய்திகள் தான். இனி நம்முடைய வாழ்க்கையிலே அதை பழக்கப்படுத்திக் கொள்ள முற்பட வேண்டும். குறைந்தபட்சம் ஜும்மாவிற்கு நாம் வருகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வழமையாக வருகிற நேரத்தை விட ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பு நாம் வந்து விடுகிறோம். வந்து விட்டோம் என்றால் கூடுதலாக ஸலவாத்தை நாம் அதிகம் ஓதுவதை பழக்கப்படுத்தி கொண்டாலே போதுமானது. ஏனென்றால் ஜும்ஆவுடைய தினத்தில் ஸலவாத்து ஓதுவதற்கு கூடுதல் முக்கியத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கி இருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் நாம் வாயிலிருந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைன்னு சொல்லி முடிக்கும் போது ஒரு மலக்கு அந்த ஸலவாத்தை எடுத்துக்கொண்டு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் சமர்ப்பிக்கிறார்கள். இன்னலில்லாஹி மலாயிகத்தன் சய்யாஹின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் அந்த ஸலவாத்தை யார் மொழிந்தாலும் அடுத்த வினாடி பொழுது அந்த சலவாத்தை கொண்டு போய், யா ரசூலல்லாஹ், இந்த அம்மாபாளையத்துல இந்த மஸ்ஜிதுல இங்க உட்கார்ந்து இந்த நேரத்தில் உங்கள் மீது இன்னாருடைய மகனார் இன்னார் என்று தன்னுடைய தகப்பனாருடைய பெயர் சொல்லி அறிமுகம் செய்யப்பட்டு நம்முடைய சலவாத்துக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்தில் எத்தி வைக்கப்படுகிறது. இது ஒரு சாதாரண விஷயமாக கருத முடியுமா? யாரோ ஒருவர் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர், நமக்கு அறிமுகம் பெரிதாக இல்லை என்றாலும் நம்மை பற்றி அவர் அறிந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நமக்கு சலாம் சொல்லி அனுப்புகிறார். உங்களுக்கு அவர் சலாம் அப்படியா என்று கேட்கிற போதே மனம் குளிர்கிறது அல்லவா? யார் நாம் ரசூலுக்கு சலவாத்தையும் சலாமையும் சமர்ப்பிக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக சலவாத்தையும் சலாமையும் சமர்ப்பிக்கிற அந்த நிகழ்வை சற்று யோசித்து பாருங்கள். இதன் இன்பம் நமக்கு புரியும். நாம் என்ன நினைக்கிறோம், இதை ஓதுனா இவ்வளவு நன்மை, இதை ஓதுனா இந்த நன்மை என்ற எல்லையிலே மட்டுமே நம்முடைய வாழ்க்கை கடக்கிறது. நாம் பொதுவாக என்னென்ன துஆக்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த துஆக்களாக இருக்கட்டும், சலவாத்துக்களாக இருக்கட்டும், நம்முடைய புழக்கத்தில் எப்படி பழகி வைத்திருக்கிறோம் என்றால், இதை ஓதினால் இந்த நன்மை கிடைக்கும், அதை ஓதினால் இந்த நன்மை கிடைக்கும், இந்த எல்லையிலே மட்டுமே யோசிக்கிறோம். இதை கடந்து இதை ஓதுவது யாருக்காக, யாருக்கு இது சமர்ப்பிக்கப்படுகிறது என்ற எல்லையில் யோசித்து பார்த்தால், இதை ஓதுவதால் யார் நம் மீது சந்தோஷம் அடைவார்கள் என்ற எல்லையில் யோசித்து பார்த்தால் அதனுடைய இன்பம் நமக்கு புரியும். எல்லா வலிமார்களும் உலகத்தில் எவ்வளவு இறை நேசர்கள் தோன்றினார்களோ, தோன்ற இருக்கிறார்களோ, அத்துணை பேரும் சலவாத்தை மையமாக வைத்தே அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் ரசூலின் நெருக்கத்தையும் பெற்றிருக்கிறார்கள். ஒரு கற்பனையாக இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்தியா, இப்போ ஒட்டுமொத்த உலகத்தில் 860 கோடி பேர் இருப்பதாக கணக்கீடு புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு 860 கோடி பேரையும் ஒரு பெரிய மைதானத்தில் ஒன்று சேர்க்கப்படுகிறது. ஒரு கற்பனையாக யோசித்து பாருங்கள். ஒரு சின்ன சின்ன மாநாட்டில் 1000 10,000 கூடுறதல்ல, லட்சம் கூடுவதல்ல, 860 கோடி பேரையும் ஒரு பெரிய மைதானத்தில். அதை பிரமிப்பாக யோசிக்க முடிகிறது அல்லவா? இதுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் பூமி தோன்றிய காலத்தில் இருந்து எவ்வளவு காலம் கடந்திருக்கிறது யோசிக்க முடியல. இனி அடுத்து கியாமத்து வரை எவ்வளவு பேர் வர இருக்கிறார்கள் யோசிக்க முடிகிறதா? இது எவ்வளவு காலம் நீளும் என்பதை யோசிக்க முடியவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கடைசியா பிறக்கிற குழந்தை வரைக்கும், கியாமத்து சூர் ஊதப்படுகிற போது தாயின் வயிற்றில் இருந்து வெளிவர்ற குழந்தை வரைக்கும் அத்தனை பேரையும் ஒரு பெரிய மைதானத்தில் ஒன்று சேர்க்கப்படுகிறது. அதற்கு மஹ்ஷர் மைதானம் என்று நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிற ஈமானை கொஞ்சம் நினைவில் கொள்ளுங்கள். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான மைதானத்தில் நாமெல்லாம் ரசூலின் உம்மத் என்று சொல்லிக் கொள்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஈமான் கொண்டிருக்கிறோம், அவர்கள் மீது அன்பை செலுத்துகிறோம், அன்பை பொழிகிறோம், அவரவரின் தகுதிக்கு ஏற்ப மஹப்பத்தை நாம் காட்டுகிறோம். அந்த கூட்டத்தில் அவ்வளவு பெரிய மைதானத்தில் நம்ம எங்க ரசூலை பார்க்கிறது? யோசித்து பார்க்க முடிகிறதா? ஆனா ரசூலுக்கு பக்கத்தில் 1.25 லட்சம் சஹாபிகள் உயிரை கொடுத்த, அவர்கள் துடித்த அபி அந்த வ உம்மி யா ரசூலல்லாஹ், ஃபிதாக்க அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ், என் தாயின் தகப்பன் உங்களுக்கு அர்ப்பணம் என்று அர்ப்பணித்தார்களே, அவ்வளவு சஹாபாக்களும் 1.25 லட்சம் அவங்களே. அதுக்கு மேல இந்த 1500 ஆண்டுகள், 1446 ஆண்டுகளில் எவ்வளவு காதலர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நபிக்கும் அவர்கள் தலைவர் அல்லவா? 1.25 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் வாழ்ந்து சென்ற வரலாறு நமக்கு தெரியும். அந்த நபிமார்கள் எல்லாம் எங்களின் தலைவர் என்று ரசூலை தேடுகிற போது அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான மைதானத்தில் நாமும் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்க போகிறோம் இல்லையா? நாம் அப்படி ஈமான் கொண்டவர்கள். நம்ம அந்த கூட்டத்தில் அந்த மூலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பார்க்கிறது? அவர்கள் அருகில் இருக்கிற பாக்கியம் நமக்கெல்லாம் கிட்டுமா? நம்மெல்லாம் அந்த தகுதிக்கு இருக்கிறோமா என்று நம்முடைய உள்மனம் உறுத்துகிறது அல்லவா? அந்த உறுத்தல் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. கியாமத்து வரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பேரன்பு கொண்டிருக்கிற அந்த ஒவ்வொருவருக்கான அந்த மஹப்பத்தின் துடிப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்தார்கள். அதனால் அதற்கு ஒரு வடிகாலை, ஒரு வழியை ஏற்படுத்தி விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்னவென்றால், கியாமத்துல நீங்க எல்லாரும் வந்து நிப்பீங்க, அவ்வளவு பெரிய கூட்டத்துல எல்லாரும் என் பக்கத்துல வரணுங்கிற துடிப்பு இருக்கும். அந்த துடிப்பிற்கான ஒரு அழகான வழி என்னவென்றால், அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன், என் மீது அதிகம் யார் ஸலவாத்து சொல்கிறாரோ அவர் என்னுடைய அருகில் இருப்பார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அதிகம் என்றால் எண்ணிக்கையை குறிப்பிடவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாளைக்கு யார் 1000 முறை ஸலவாத்து ஓதுறாங்களோ அவங்க என் பக்கத்துல இருப்பாங்க, 1,00,000 தடவை ஸலவாத்து ஓதுறாங்களோ அவங்க என் பக்கத்துல இருப்பாங்க, 100 தடவை இப்படின்னு சொல்ல, அதிகம் என்ற வார்த்தை எவ்வளவு ஓதினாலும் குறைவுதான். வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் ஸலவாத்தை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அலௌலா ஃபதுலு தஸ்பீஹ் வ தஹ்லீல், ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், லஜஅல்து குல்ல அன்ஃபாசி ஸலாத்தன் அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தஸ்பீஹ், இந்தந்த தஸ்பீகாத்துகளுக்கு இந்தந்த நன்மை இருக்கிறது என்ற சில செய்திகள் நாம் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருப்பதால் தஸ்பீகையும் மற்றவைகளையும் நான் ஓதுகிறேனே தவிர, ஒரு கால் அந்த சிறப்புகளை பற்றி மட்டும் நான் தெரிந்திருக்காவிட்டால் என்னுடைய ஒவ்வொரு மூச்சையும் ரசூலுக்கு ஸலவாத்து சொல்வதிலேயே சமர்ப்பிப்பேன் என்கிறார்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஸலவாத்தினுடைய மகத்துவம் அப்படி. அதை இப்போது அப்போது என்றெல்லாம் இல்லை. அதாவது நாம் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பேரை கேட்கும் போது ஸலவாத்து சொல்லணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பேரை கேட்கும் போது கட்டாய ஸலவாத்து சொல்லணும்னு அர்த்தம். இப்போது ஒவ்வொரு ஜும்ஆவிலும் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு என்ற வசனத்தை கேட்டு முடிச்ச உடனே நம்ம ஸலவாத்து சொல்லணும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. மார்க்க அறிஞர்கள், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் இந்த ஆயத்தை கேட்ட மாத்திரத்தில் உடனே ஸலவாத்து சொல்வது வாஜிப் என்கிற கட்டாய கடமை என்று சொல்கிறார்கள். அதே போல குத்துபாவில் இந்த ஆயத்து ஓதப்படும். அப்போது வாய் திறந்து இல்லாவிட்டாலும் மனதுக்குள் ஸலவாத்தை நாம் கட்டாயம் மொழிந்தாக வேண்டும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் உச்சரிக்கப்பட்ட பின்னால் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் கேட்கப்படுகிற போதெல்லாம் ஸலவாத்து சொல்வது கட்டாயத்திலும் கட்டாயம். ஆனா அதை எப்படி புரியணும்னா, பேரை கேட்டாதான் ஸலவாத்து சொல்லணும்னு அர்த்தம் இல்ல. பேரை கேட்டு கூட ஸலவாத்து சொல்லாமல் இருப்பது பாவம். ஆனால் எப்போதும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் ஸலவாத்தை சொல்லுவதை வழமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். யார் அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்கிறாரோ அவர்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பேரன்பு அதிகரிக்கிறது. ஒரு கால் சில நேரங்களில் ஸலவாத்தை நாம் ஏதோ சில காரணங்களால் ஓத தவறிவிட்டால் கூட, ஏன் எனக்கு ஸலவாத்து என் மேல ஸலவாத்தை ஓதி அனுப்பலன்னு ரசூலே கனவில் தோன்றி கேட்பார்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நடந்திருக்கிறதா? நடந்திருக்கிறது. பல வலிமார்கள், பல சஹாபாக்களின் வாழ்க்கை குறிப்பு இதற்கு சான்றாக இருக்கிறது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் ரசூலின் வாழ்க்கையின் மீது ஸலவாத்தை தொடர்ந்து ஓதியதன் பரக்கத்தில் ஒவ்வொரு நாளும் ரசூலை கனவில் கண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் யோசித்து பார்க்க முடிகிறதா? விவரம் தெரிந்த காலத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு வரக்கூடிய ஹதீஸின் சந்தேகங்களை எல்லாம் அவர்கள் நிவர்த்தி செய்து கொள்வார்கள். மட்டுமல்ல, அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான ரவுலாவுக்கு அருகில் பாடம் நடத்துவார்கள். பல ஆயிரக்கணக்கான பேர் ஒன்று கூடியிருக்கிற தருணத்தில் அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, ரசூலுல்லாவிடமிருந்து இந்த சஹாபி அறிவித்தார், நான் அதை அறிவிக்கிறேன்னு சொல்லாம, அக்பரணி சாஹிபு ஹாதல் கபர், ஹத்தசனி சாஹிபு ஹாதல் கபர், பலகனி மின் சாஹிபி ஹாதல் கபர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த கபரை உடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து எனக்கு இந்த தகவல் கிடைத்தது என்று சொல்லிவிட்டு தான் செய்தியையே மக்களுக்கு சொல்வார்கள், மாணவர்களுக்கு சொல்வார்கள். என்றால் எவ்வளவு பெரிய மகத்தான பாக்கியம் அது.
அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அழகு திருமுகத்தை கபரில் காண்பதற்காக ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான் என்றாலும், வாழுகிற போது இந்த ஆலமே ஷஹாதா என்கிற இந்த பூ உலகில் பார்க்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அதற்கு ஒரு துணை கோளாக, அது வடிகாலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொல்லி சென்ற ஒரு அழகான ஒரு விஷயம்தான், அம்சம்தான் சலவாத். எனவே சலவாத்தை இந்த நாளில் அந்த நாளில் இல்லை, எப்போதும் வாய்ப்பாய் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் மஸ்ஜிதுக்கு உள்ளார வரும்போது சலவாத்து சொல்லணும். அல்லாஹும் மஃப்தஹலி அபுவாப ரஹமத்திக என்று சொல்லுவதற்கு முன்பாக அபூதாவூத் இன்னும் பிற ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கிற செய்தி, முதல்ல சலவாத்து சொல்லிட்டு அல்லாஹும் மஃப்தஹலி அபுவாப ரஹமத்திக என்று சொல்ல வேண்டும். பள்ளிவாசலை விட்டு வெளியில போறோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் சலவாத்து ஓதிவிட்டு அதன் பிறகு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக என்று சொல்ல வேண்டும். துஆவை துவங்குவதற்கு முன்னால் சலவாத்து, முடிக்கும் போது சலவாத். சலவாத்திற்கு இவ்வளவு அவ்வளவு நேரம் நிர்ணயம் அல்ல, எப்போதும் சலவாத்து ஓதலாம். ஓது இருந்தாலும் ஓதலாம், இல்லாமலும் ஓதலாம், நடந்தும் ஓதலாம், வண்டியிலே எப்பவுமே ஓதிக்கிட்டே இருக்கணும். அந்த சலவாத்திற்கு ஒரு அவ்வளவு பெரிய மகத்தான பாக்கியம் இருக்கிறது. குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹிமஹமுல்லா ஒவ்வொரு நாளும் 3000 சலவாத்து ஓதுவதை வழக்கப்படுத்தியிருந்தார்கள். ஒரு நாள் கூட விடாம இரவு படுக்கிறதுக்கு முன்னால 3000 சலவாத்து ஓதிட்டு படுப்பாங்க. அவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அந்த திருமணத்திற்கான ஒரு 3 நாட்கள் மனைவி மற்றவர்கள் விசேஷம், இந்த சூழல் அவர்களுக்கு ஒரு 3 நாட்கள் தொடர்ந்து 3000 சலவாத்தை ஓதக்கூடிய வாய்ப்பு கிட்டவில்லை. அதனால் 4வது நாள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் தோன்றி சொன்ன செய்தியை அவர்களே தன்னுடைய வாழ்க்கை குறிப்பில் ஒரு முக்கிய செய்தியாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். தினமும் எனக்கு 3000 சலவாத்தை ஓதி அனுப்புவீர்களே, ஏன் இன்றும் வரவில்லை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோன்றி அவர்கள் கேட்கிற வார்த்தை அது. இப்ப இப்படி நிறைய வரலாற்று குறிப்புகளை சஹாபாக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், அஇம்மாக்களின் வரலாறு முழுக்க நிறைந்திருக்கிற செய்திகள் நிறைய. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சலவாத்தை ஓதுவதை வழமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு பக்கம், அதை ஓதுகிற போது உணர்வு பூர்வமாக ஓத வேண்டும் என்பது மறுபக்கம். ஏதோ ஓதணுங்கிறதுக்காக ஒரு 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 உச்சாடனம் போல அல்ல அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நான் சலவாத்து சொல்றேன், என்னுடைய சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் செவியேற்கப்படுகிறது, மலக்குகள் எடுத்து வைக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம். சில ரிவாயத்துகளில் நேரடியாக நானே அதை கேட்கிறேன் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துனியாவில் எந்த மூலையிலிருந்து நீங்கள் சலவாத்து சொன்னாலும் அஸ்மாஉ ஸலாத் அஹ்லி மஹப்பத்தி ஹைத்துகான, எங்க இருந்து நீங்க சலவாத்து சொன்னாலும் நான் கேட்கிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப நம்ம ஓதும் போது அந்த உணர்வு ஏற்பட வேண்டும். நான் யார் மீது சலவாத்து சொல்கிறேன், அதை என்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த உணர்வோடு ஓதி பாருங்கள், ஒரு தனி மஹப்பத் ஏற்படும்.
எதையுமே உணர்வோடு செய்வது, உணர்வு பூர்வமாக செய்வதில் தான் அல்லாஹ்வின் பார்வையில், ரசூலின் பார்வையில் அங்கீகாரத்திற்கு உட்பட்டதாக எல்லா அமல்களுக்கும் அப்படி ஒரு மகத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ்விற்கு என்ன முக்கியத்துவம் இருக்கிறதோ அதில் சற்றும் குறைவில்லாமல் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தைக்கும் வாசகத்திற்கும் உண்டு. எனவே கலிமாவிற்கான அந்த முக்கியத்துவத்திற்கு அடுத்து சலவாத்திற்கும் அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறது. குர்ஆன் ஒரு செய்தி ஒன்றை சொல்கிறது. பொது ஃபிரௌன் என்கிற ஒரு கொடுமைக்காரன் உலகத்தில் யாரும் சொல்ல முடியாத வாசகத்தை மொழிந்தான். அனரப்புக்குமுல்லா அல்லா, நான் தான் உயர்ந்த இறைவன் என்று சொன்னதாக குர்ஆனிலேயே அல்லாஹ் பல இடங்களில் அவன் இப்படி சொன்னான் என்று சொல்கிறான். உலகத்தில் யாரும் சொல்ல முடியாத, சொல்லாத, சொல்ல துணியாத வாசகம். ரூஹுல் பயானில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றை எழுதுவார்கள். ஒரு ஆளு தனக்கு அல்லான்னு எல்லாரும் கூப்பிடணுங்கிறதுக்கு அல்லான்னு பேர் வச்சாங்க, அல்லான்னு பேர் வச்சாங்க. பெயர் வைத்த மாத்திரத்தில் அவன் குடல்கள் எல்லாம் வெளியே வந்து விட்டனவாம். அவ்வளவு ரோஷக்காரன் அல்லாஹ். ஆனா வல்லாஹு ஆகியரும் மின்னி, அல்லாஹ் என்னை விட அதிக ரோஷக்காரன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் பேரை நீ எப்படி சூட்டலாம்? உடனுக்குடன் அவனுடைய குடல்கள் எல்லாம் வெளிவந்து விட்டன. அப்படியானால் நான் தான் உயர்ந்த இறைவன் சொன்னா அவனை விட்டு வச்சான் பாருங்க, அதுவே பெரிய விஷயம். அவனை கடைசி கட்டமாக கடலில் மூழ்கி அழிக்கப்படுகிற அந்த நேரத்தில், அந்த தருணத்தில் அவன் என்ன வார்த்தை மொழிந்தான் என்று குர்ஆனில் சூரா யூனுஸில் அல்லாஹ் சொல்கிறார். ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல். பனு இஸ்ராயீல் யாரை ஈமான் கொண்டிருக்காங்களோ அவங்களும் நான் ஈமான் கொள்றேன். இப்ப கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் பேரை சொல்லல, மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் பெயரை அவன் சொல்லவில்லை. ஏத்துக்குவானா அல்லாஹ்? நான் யாருங்கிறத அறிமுகப்படுத்தத்தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி வச்சிருக்கேன். அவரை நீ ரெஸ்பெக்ட் பண்ணல, மரியாதை கொடுக்கல, மகத்துவப்படுத்தல. நீ யாரு குறுக்கான பனு இஸ்ராயலை கொண்டு வந்து சேர்த்துற? அல்லாஹுக்கு ரோஷம் வந்து விட்டது. அதாவது தப்சீர்களில் இதுவும் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான செய்தி. எங்க இந்த வார்த்தையை சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய கருணை அவன் மீது வந்து விடுமோ என்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே களிமண்ணை எடுத்து அடுத்த வார்த்தையை சொல்லாம வாயில வச்சு வாயை அடைத்தார்கள், அடுத்துக்கு வார்த்தை மொழியாதவாறு. இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது என்று குர்ஆனுடைய வரலாற்று செய்திகளில், குர்ஆனுடைய விரிவுரைகளில் காண கிடைக்கிறது. இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான செய்தி இந்த ஆயத்தின் விரிவுரைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. பனு இஸ்ராயில் ஈமான் கொண்ட யாரை ஈமான் கொண்டிருக்காங்க நம்புறாங்களோ அவங்கள நான் நம்புறேன். இது அல்லாஹ் ஏத்துக்கல. அல்லாஹ் இப்பதான் உனக்கு புத்தி வந்துச்சா, இப்பதான் உனக்கு அறிவு வந்துச்சா, இப்பதான் உனக்கு விளக்கம் கிடைச்சிச்சா என்று அல்லாஹ்வுடைய ரோஷம் அடுத்த வினாடி அவனை அழிப்பதற்கான திட்டங்களை ஏற்படுத்தினான்.
இருந்தாலும் ஃபல்யௌம நுனஜ்ஜிக பி பதனிக்க, உன் உடம்ப நான் பாதுகாப்பேன். ஏனென்றால் பின்னால் வருபவர்களுக்கு நீ தக்கூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் வர்றவங்களுக்குலாம் ஒரு படிப்பனையாக இருக்கட்டும். ஒரு கால் எல்லாரையும் அத்தனை லட்சம் பேர் இறந்து போனாங்களே, அந்த படையோடு படையாக அவனும் அழிந்திருந்தான் என்று சொன்னால் பின்னால் வரலாற்றில் இப்படி எழுதியிருப்பாங்க, அவன் இறைவன் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான், எனவே அவன் இறைவனுடைய சன்னிதானத்தை இறைவனுடைய ஸ்தானத்தை அடைந்து விட்டான், அதனால அவன் உடம்பு கிடைக்கல, ஸ்தானத்தை அடைந்து விட்டான்னு சொல்லி பின்னாடி ஏதாவது தப்பா பேசிடுவாங்க என்பதற்காக எப்படி சொன்னாலும் இப்படி இருக்கிறான்னு ஒரு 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 ஆவணம், டாக்குமெண்ட் கியாமத்து வரை இருக்க வேண்டும். அதற்காக அந்த உடம்பை பாதுகாத்து வைத்து விட்டான் என்ற செய்தியை குறிப்பு கீழே ஒரு முக்கியமான தகவல். அவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த நபி, எந்த அல்லாஹ்வை, எந்த இறைவனை அறிமுகப்படுத்தினார்களோ அவரை ஈமான் கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா தப்பிச்சிருப்பான். ஆனால் அவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினோட முக்கியத்துவத்தை, மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் பெயரையும் சொல்லல, மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மதிக்கல. இந்த ஒரே ஒரு விஷயத்திற்காகத்தான் அழிக்கப்பட்டதாக குர்ஆனுடைய உரை. ஆக அல்லாஹ்விற்கு என்ன முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே போல் அல்லாஹ்வை அறிமுகப்படுத்த எந்த நபியை அல்லாஹ் அனுப்பி வைத்தானோ, எந்த ரசூலை அனுப்பினானோ அவர்களுக்கும் முக்கியத்துவம் இருக்கிறது. அந்த முக்கியத்துவத்தை மதிக்க வேண்டியது உம்மத்தில் ஒவ்வொருவரின் மீதான கடமை. எனவேதான் அல்லாஹுவை நினைவு கூறுவதை போலவே எந்த அல்லாஹுவை பற்றி அறிமுகப்படுத்த எந்த தூதரை அனுப்பினானோ அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கட்டாயம் உலகம் உள்ளவரை நினைவு கூறுவதற்காகத்தான் ஸலவாத் என்கிற ஒரு அம்சத்தையே அல்லாஹ் இங்கே மக்களுக்கு அறிமுகப்படுத்தியது மட்டுமல்லாமல் எந்த அமலுக்கும் சொல்லாத வார்த்தையை, தொழுகுங்க நானும் தொழுகிறேன், குர்ஆன்ல எங்கேயும் சொல்லல, நோன்பு வைங்க நானும் நோன்பு வைக்கிறேன், குர்ஆன்ல எங்கேயும் சொல்லல, ஹஜ் செய்யுங்க நானும் ஹஜ் செய்யறேன், குர்ஆன்ல எங்கேயும் சொல்லல. அல்லாஹ் நானும் செய்யறேன் நீங்களும் செய்யுங்கன்னு சொன்ன ஒரே ஒரு அமல் அது ஸலவாத்து மட்டும்தான் என்றால் அதன் முக்கியத்துவத்தை எவ்வளவு வலுவாக அல்லாஹ் கூறியிருக்கிறான் என்பதை விளக்குவதற்கு இந்த ஒரு வாசகம் போதுமானது. எனவே ஸலவாத்தை நாம் பழக்கப்படுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் ரபியுல் அவ்வல் மாதம் வர இருக்கிறது, இன்னும் ஒரு 10 நாட்கள் இருக்கிறது. வழக்கம் போலவே நாம் ரபியுல் அவ்வல் மாதத்துல நாம் ஒரு சீட்டு ஒன்று வழங்குவோம். 30 நாட்களுக்கும் தொடர்ந்து சலவாத்தை எப்ப வேணாலும் ஓதலாமே, யார் வேணும்னு சொன்னா கண்டிப்பா உண்டு. ஆனால் சலவாத்தை ஓதலாம் ஓதலாம்னு சொல்லிட்டு இருப்போம், ஓத மாட்டோம். இது நம்முடைய யதார்த்தத்தில் உள்ள விளக்கம். அது எவ்வளவு சிறப்புகளை நாம் ஒவ்வொரு ரபியுல் அவ்வலையும் கேட்கிறோம். ஆனால் ஓத வேண்டும் என்று மனதார் ஆசை இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய சூழல், நம்முடைய பிஸி அதை நாம் மறக்கடித்து விடுகிறது. அதனால் தான் நம்முடைய மகான்கள், நம்முடைய முன்னோர்கள் சலவாத்தை இபாதத்தின் துவக்கத்திலும் முடிவிலும் சொல்லி பழக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஃபஜ்ருக்கு பிறகு சலவாத்தை ஓதி முடிக்கிற வழக்கத்தை, அசருக்கு பிறகு சலவாத்தை ஓதி முடிக்கிற பழக்கத்தை, எந்த மஜ்லிஸை முடிக்கிற போதும் சலவாத்தை ஓதி முடிக்க, இதெல்லாம் ஏன் செஞ்சாங்க? சஹாபாக்கள் செஞ்சாங்களான்னு கேள்வியே தேவையில்லை. அவர்கள் ரசூலுக்காக தங்களை அர்ப்பணித்தாக நினைக்காத நாளே இல்லை.
நாம் நினைத்த நாட்கள் என்பது மிகச் சொற்பம் என்பதால் இப்படி ஒரு வழமையை நமக்கு உண்டாக்கி தந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய மஹல்லாக்களில் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வருடமும் ரபியுல் அவ்வல் மாதம் நெருங்குகிற போது சலவாத்தை நாம் வழக்கமாக நாம் ஒரு சீட்டை கொடுத்து நம்ம பிள்ளைங்களையும் நாமையும் நம்முடைய குடும்பத்தினர் மனைவி மக்கள் எல்லோரையும் அந்த விஷயத்தில் ஆர்வம் ஊட்டுவதற்காக ஒரு மாதத்தினுடைய ஒரு ஆர்வம் அடுத்த 11 மாதங்களுக்கு தொடர வேண்டும் என்பதற்கான ஒரு சின்ன முயற்சி செய்யப்படுகிறது. அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்கள் வழங்கப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் நம்முடைய ஜும்ஆவிற்காக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழியில் வந்தவர்கள், பக்தாது மாநகரத்தில் இருந்து 1870களில் இந்தியாவிற்கு வந்தவர்கள், 3 தலைமுறைகளாக இந்தியாவில் வாழ்ந்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய இறைநேச பெருந்தகை. நம்முடைய இஸ்லாஹ் மாத இதழில் சிறப்பான முறையில் அவர்களுடைய பெயர்கள் இடம்பெற்றிருப்பதை அறிந்திருப்பீர்கள். நிசாமிஷா நூரி ஹசரத் அவர்கள் ஆன்மீக பெருந்தகை, என்னுடைய ஆன்மீக தந்தை அவர்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஜும்ஆவிற்கு நம்முடைய மஸ்ஜிதிற்கு வருகை தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். சுமார் 10-11 வருடங்களுக்கு பிறகு நம்முடைய மஸ்ஜிதிற்கு வருகை தர இருக்கிறார்கள். எனவே அடுத்த வாரத்தினுடைய ஜும்ஆ பயான் வழக்கமாக 12:50 பதிலாக 5 நிமிடம் முன்னதாகவே பயான் துவங்கும் என்பதை நினைவுபடுத்துவதோடு ஒரு முக்கியமான மசாயில் ஒன்று நினைவுபடுத்தப்படுகிறது. பொதுவாகவே பயான் துவங்கிவிட்டதென்றால் சுன்னத் தொழுவதை தயவு கூர்ந்து நிறுத்திவிட வேண்டும். சுன்னத் தொழுவதை நிறுத்திவிட வேண்டும். அல்லது தொழுக ஆரம்பிச்சிருந்தா தொழுகையை சீக்கிரம் முடிச்சுட்டு பயானுடைய இந்த இல்மு வாரத்தில் ஒரு முறை ஃபஸாவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய நினைவின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று சொல்வதற்கு இந்த முக்கியத்துவம் இருக்கிறது. எனவே சுன்னத்திற்கென்று ஒரு தனி நேரம் வழங்கப்படுவதால் அதன் மீது நாம் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர தயவு கூர்ந்து முன்னால் வருபவர்கள் யாராக இருந்தாலும் வழக்கமாக பயான் செய்ய துவக்கப்பட்டு விட்டால் சுன்னத்து தொழுவதை நிறுத்தி உட்கார்ந்து விட வேண்டும். பயான் முடிஞ்சு சுன்னத்திற்கான நேரம் வழங்கப்படும் போது தொழுக வேண்டும். இதுதான் முழுமையான ஒரு ஜும்ஆவிற்கான ஒழுங்குமுறை என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆம், நான் அதை நினைவுபடுத்துவோம், அதை நடைமுறைப்படுத்துவோம். அல்லாஹு தஆலா நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குடும்பத்தினுடைய கண்ணியத்தை உணர்ந்து அவருடைய அந்த போதனைகளை கேட்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நமக்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.